புதுக்கோட்டையில தான் நடத்தினாரு. அது மிகப்பெரிய ஒரு மாநாடு. அந்த மாநாடு கேப்டன் நடத்தினது. அதே போல செயலாளர் திருமதி பிரேமலதா விஜயகாந்த் கோட்டைக்குள்ள போகும்போது அவங்களோட சேர்ந்து பல நிர்வாகிகளும் தேசிய முற்போக்கு திராவிடர்களும் தொண்டர்களும் யார் யாருக்கு அந்த வாய்ப்பு கிடைக்குதோ அனைவரும் இந்த கோட்டைக்குள்ள போவாங்க. இன்னைக்கு நான் கேப்டன் மகனாக விஜயபிரபாகரன் அவங்க முன்னாடி வந்து பேசுறேன் அப்படின்னா பல பேர் சொல்லுவாங்க, இந்த மாதிரி இது வாரிசு அரசியல் தம்பி பண்றாரு, அதே மாதிரி குடும்பத்தில இருந்து இன்னொருத்தவங்க வந்திருக்காங்க. நம்ம பாடசாலை என்ன தெளிவா அதுக்கு சொன்னார் விளக்கம். நான் என்ன சொல்றேன்னா, மத்த த மத்த இளம் தலைவர்கள் மாதிரி தேமுதிக ஒரு பொற்கால காலத்துல விஜயபிரபாகரன் அரசியல் மேடை ஏறல. நான் கடந்த எட்டு வருஷமா அரசியல் மேடையில் ஏறி மக்கள் முன்னாடி அனைத்து கிராமங்களும் தமிழ்நாடு முழுவதும் என்னால் மேக்சிமம் எல்லா பக்கமும் நான் போயிருக்கேன். நான் முத முதல்ல ரெண்டாயிரத்தி பதினெட்டுல அரசியல் மேடை காஞ்சிபுரத்துல ஏறும்போது அன்னைக்கு கேப்டனுக்கு உடல்நிலை சரியில்லை. அன்னைக்கு எந்த தேமுதிக எங்களுக்கு எம்எல்ஏ இல்லை, எம்பி இல்லை. எனக்கு அன்னைக்கு வந்து இருபத்தி அஞ்சு வயசு. எந்த பயமும் இல்லாம எந்த லட்சமும் இல்லாமல் இன்னைக்கு நான் துணிஞ்சு வந்திருக்கேன்னா அன்னைக்கு கேப்டன் சொன்ன ஒரு வார்த்தை, நான் வீட்டுல இருந்து கிளம்பும்போது, நீ தைரியமா போ, என் மக்களையும் தொண்டரும் கடைசி வரைக்கும் கூட இருப்பாங்கன்னு சொன்னார். அந்த முத முறையே அன்னைக்கு காஞ்சிபுரத்துல நான் பேசும்போது எனக்கு எதுவுமே தெரியாது. அன்னைக்கு வந்து தைரியமா பேசினேன். இன்னைக்கு அன்னைக்கு அப்பா சொன்னது எனக்கு புரியல. ஆனா இன்னைக்கும் கேப்டன் என் கூட நம்ம கூட இல்லாட்டியும் பொதுமக்களை நீங்கள் உங்க முன்னாடி உங்க வீட்டு மகனாக நான் தைரியமா வந்து பேசுறேன். என் கூட இருக்காங்களே எங்க நிர்வாகிகள், எங்க கேப்டன் சொன்ன எங்க தொண்டர்கள், இவங்க எங்க கூட அன்னைக்கு இந்த தைரியம் தான் அன்னைக்கு எங்க அப்பா சொன்னது எனக்கு எனக்கு மனசுக்கு உணர்வா எனக்கு இருக்கு. ஏன் இதை சொல்றேன்னா, வாரிசு அரசியல்னு சொல்லும் போது ஒரு தொய்வான காலத்தில் தேசிய முற்போக்கு திராவிடக்குள்ள வந்திருக்கேன் அப்படின்னா, எங்க தொண்டர்கள் இத்தனை வருஷம் இந்த கட்சியை அவர் அவங்க தலைவருக்காக அவங்களுக்காக தூக்கி சுமந்திருக்காங்க. அவங்க தம்பியா என்னை கூப்பிட்டாங்க, அவங்க கூப்பிட்டாங்க, நான் வந்துட்டேன். இனி அவங்க கூட மட்டும்தான் கடைசி வரைக்கும். கேப்டன் எப்பயுமே சொல்வார், முடியாது என்பது முட்டாளுக்கு சொந்தமானது, முடியும் என்பது அறிவாளிக்கு சொந்தமான கேப்டன் அடிக்கடி சொல்வார். அது என்னோட தாரக மந்திரமாவே நான் எடுத்துட்டு இருக்கேன். எல்லாமே இருந்து ஒரு தலைவரா இருந்து கோட்டைக்குள்ள போறது அழகா, ஆனா ஒரு எதுவுமே இல்லாம கெத்தா ஒரு உரு ஒண்ணு உருவாக்கி கோட்டைக்குள்ள போறது அழகா அப்படின்னு பார்த்தா, இந்த கஷ்டமான காலத்தில் கேப்டன் மாதிரி தைரியமாக தில்லாக எங்கனால முடியும் அப்படின்னு ஒரு நம்பிக்கையோட இன்னைக்கு நாங்க இருக்கிறோம் அப்படின்னா, நிச்சயம் அது சாத்தியம் நடக்கும். ஏன்னா தேசிய முற்போக்கு திராவிட கழகம் வந்து எந்த கட்சிக்கும் அடிபணியாத கட்சி, யார் காசு கொடுத்தாலும் அடிபணியாத கட்சி இந்த கட்சி. ஏன்னா எந்த உருட்டல் மிரட்டலுக்கோ இல்லை எங்களை பேரம் பேச மீடியாக்கள் சொல்லலாம், ஆனா உண்மை நிலை என்னன்னு எங்களுக்கு மட்டும்தான் தெரியும். மக்கள் என்னன்னாலும் புரிஞ்சுக்கலாம். மீடியாக்கள் அவங்களுக்கு என்ன இன்னைக்கு செய்தி, இன்னைக்கு யாரோ ஒருத்தவங்களை காலி பண்ணணும், அந்த மாதிரி எது வேணாலும் அவங்க பேசிட்டு போகலாம். ஆனால் உண்மை நிலை என்னன்னு இங்க இருக்க தொண்டர்களுக்கும் மக்களுக்கும் தெரியும். எனக்கு தேமுதிக டூ பாயிண்ட் ஓ அப்படின்னு சொல்லும் போது ஏற்றம் இறக்கம் வரும், சில சோகமான சில செய்திகள் கேட்கக்கூடாத செய்திகளும் வரும், சில சந்தோஷமான செய்திகளும் வரும். ஆனா யாரும் அது வருத்தப்படக்கூடாது. ஏன்னா எல்லா இடத்துலயுமே ஒரு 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 எந்த துறையை நீங்க எடுத்தாலுமே ஒரு தலைமை மாறும்போது ஒரு சின்ன ஒரு ஷேக் இருக்கும். அது ஒரு ஆட்டம் கண்டு அது ஒரு சுத்து சுத்தி நிற்கும் போதுதான் அது ஒரு நிலை தெரியும். அந்த மாதிரி இன்னைக்கு கேப்டனுக்கு பிறகு இன்னைக்கு அந்நியார் இருக்கட்டும், நம்ம பொதுச்செயலர் இருக்கட்டும், அவங்களுக்கு பிறகு இன்னைக்கு நம்ம வந்து இருக்கும்போது கண்டிப்பா ஒரு சின்ன சின்ன மாற்றங்கள் இருக்கும், சில சில நிகழ்வுகள் நடக்கும். ஆனா யாருக்கும் அது பயப்படாது. நிச்சயமாக கேப்டன் ரத்தம் இந்த விஜயபிரபாகரனுக்குள்ளேயும் ஓடிட்டு தான் இருக்கு. கொஞ்சம் டைம் கொடுங்க, நாங்க யார் அப்படின்னு மக்கள் முன்னாடி நிரூபிக்கிறோம். இன்னைக்கு தேசிய முற்போக்கு திராவிட கழகம் இந்த கட்சி லஞ்சமும் ஊழல் ஊழலும் இல்லாத ஒரு கட்சியாக ஆரம்பிக்கப்பட்ட கட்சி தான் தேமுதிக. இது எந்த தலைவராலும் தமிழ்நாட்டுல இந்தியாவில சொல்லியிருப்பாங்களா? அது சொன்ன ஒரே தலைவர் யாருன்னா கேப்டன் விஜயகாந்த் மட்டும்தான். இன்னைக்கு ஊழல் செஞ்சு இந்த இரண்டு கட்சியுமே ஆட்சி அமைக்கும் போது எந்த தவறும் செய்யாத தேமுதிக மட்டும் எதுக்கு பயந்து ஓடணும்? எங்களுக்கான காலம் வரும், அது மக்களாக நீங்கள் கொடுப்பீங்க. இன்னைக்கு இத்தனை வருஷம் இன்னைக்கு இங்க இங்க சுத்தி இருக்கிறவங்க எல்லாருமே கேப்டனுக்காக வந்தவர்கள், கேப்டனுக்காக நம்பி வந்தீங்க. இன்னைக்கு என்ன நீங்க உருவாக்கி இன்னைக்கு உங்க முன்னாடி என்னை ஒரு தலைவரா நிற்க வச்சு உங்களுக்காக ஒரு தலைவரா உருவாக்கி அண்ணன் பார்த்தாரி சொன்ன மாதிரி அடுத்த தலைமுறைக்காக ஒரு தலைவர் வரணுன்றான். உண்மைதான், இல்லைன்னு சொல்லல. ஏன்னா இன்னைக்கு நீங்க எல்லாருமே போன் கையில வச்சிருக்கீங்க. உங்களுக்கு இன்னைக்கு எல்லாருமே தினம் தினம் செய்தி உங்களுக்கு போன்லயே வரும். யூடியூப்ல இருக்கீங்க, இன்ஸ்டாகிராம்ல இருக்கீங்க, ஃபேஸ்புக்ல இருக்கீங்க, எக்ஸ்ல இருக்கீங்க, எல்லாத்துலயுமே இருக்கீங்க மக்கள். இன்னைக்கு டிக்டாக் பாக்குறீங்க, எல்லாம் சந்தோஷமா இருக்கு. ஆனா இன்னைக்கு நீங்க உங்களுக்கு உடனுக்குடன் உங்களுக்கு செய்தி வருது, அதை நீங்கள் சிந்திக்கணும். நம்மளுக்கு அடுத்த கட்ட தலைவர்கள் யார், யார் வந்தா நம்மளுக்கு நல்லா இருக்கும் அப்படின்ட்டு. இதை ஏன் நான் சொல்றேன்னா, இன்னைக்கு முப்பத் முப்பத்தி மூணு வயசுல நீங்க வந்து நான் நிக்கிறேன் அப்படின்னா, இன்னைக்கு இளைஞரணி செயலாளர் எனக்கு கொடுக்குறாங்கன்னா, கடந்த எட்டு வருஷம் இந்த மக்களுக்காக நான் உழைச்சிருக்கேன், உங்க முன்னாடி நிக்கிறேன். இன்னைக்கு கேப்டன் எத்தனையோ நல்ல விஷயங்களை மக்களுக்காக கொண்டு வந்திருக்கார். வீட்டுக்கு வீடு ரேஷன் பொருள் வரும் அப்படின்னு ரெண்டாயிரத்தி அஞ்சுல சொன்ன ஒரே தலைவர் கேப்டன். இன்னைக்கு அனைத்து இந்தியாவில் இருக்க அனைத்து மாநிலத்திலுமே நீங்க அதை அமல்படுத்தியிருக்காங்க. இன்னைக்கு உங்க வீட்டுல இருக்க நீங்க ஸ்விக்கி ஆப்பா இருக்கட்டும், ஜொமேட்டோவா இருக்கட்டும், உங்க அமேசான் ப்ராடக்ட் நீங்க ஆர்டர் பண்றீங்க, எதுவா இருந்தாலும் எந்த கிராமத்துல இருந்தாலும் நீங்க உங்க வீடு தேடி வருது. இதை இருபது வருஷத்துக்கு முன்னாடி சொன்ன தலைவர் கேப்டன். ஆனா அன்னைக்கு யாருக்குமே புரியல. ஆனா இன்னைக்கு அது செயலுக்கு வரும்போது உங்களுக்கு எல்லாருமே ஈஸியா இருக்கு. இதைத்தான் நான் சொல்றேன், மக்கள் நீங்கள் சிந்திக்கணும். இன்னைக்கு இவ்வளவு பெண்கள் இருக்கீங்க, இன்னைக்கு இவ்வளவு இளைஞர்கள் இருக்கீங்கன்னா, நான் உங்க உங்க வீட்டு மகனா உரிமையோட கேட்கிறேன், தேமுதிக நீங்க ஆதரவு கொடுங்க, கட்சியில வந்து சேருங்க, எங்க பின்னாடி வந்து நில்லுங்க. நான் எனக்காக கேட்கல, உங்களுக்காக தான் கேட்கிறேன். நான் பாட்டு வரணும் பேசிட்டு போனா எனக்கு ஆயிரம் வழிகள் இருக்கு, ஆயிரம் மேடைகள் இருக்கு, நான் எப்படி வேணாலும் நான் வாழ்ந்து இருக்கலாம். இன்னைக்கு விஜயகாந்த் மகனாக நான் இருந்திருந்தா நான் கட்சிக்குள்ள எதுக்கு வரணும்? நான் பாட்டு எங்க இருக்கிற எது வேணாலும் நான் வச்சுட்டு நான் ஃபாரின்ல போய் செட்டில் இருக்கலாம், எனக்கு படங்கள் நடிக்கணும்னு ஆசை இருக்கலாம், எத்தனையோ பிசினஸ் இருக்கலாம், ஆர்கிடெக்ட் படிச்சிருக்கேன், எனக்கு என்ன வேணும்னா செஞ்சுட்டு போயிருக்கலாம். ஆனா இன்னைக்கு உங்க உங்க முன்னாடி வந்து நிக்கிறேன். உங்க வீட்டுல ஒரு மகன் என் வயசுல இருந்தா நீங்க என்ன நினைப்பீங்க? சிந்திங்க, பெண்களாக நீங்கள் சிந்திங்க. ஒரு இருபத்தஞ்சு வயசு உங்க வீட்டு மகனை நீங்க எல்லாம் என்ன சொல்வீங்க? எப்பா நீ படிச்சு முடிச்சுட்ட, போய் நல்லா வேலைக்கு பாரு, கல்யாணம் பண்ணி செட்டில் ஆகும், அடுத்த நீ குடும்பத்தை பார்த்துக்கோன்னுவீங்க. அதே மாதிரி நீங்க எங்க அப்பாவோ எங்க அம்மாவோ எனக்கு சொல்லியிருந்தா இன்னைக்கு நான் இந்த இடத்துல நின்றுருக்க முடியுமா? இன்னைக்கு நான் படிச்ச படிப்பு நான் என் வேலையை பார்த்துட்டு போயிருக்கேன், என்னமோ நான் பண்ணிட்டு போறேன். இது வரைக்கும் என் வாழ்க்கை ஒரு கேள்விக்குறியாக இருக்கு அப்படின்னா அதுக்காக நான் அச்சப்படல, நான் பயப்படல. நான் கேப்டனோட மகன், நான் கண்டிப்பாக ஜெயிப்பேன். ஆனா நான் ஜெயிக்கிறதுக்காக இங்க வரல. தமிழ்நாட்டு மக்கள் தங்க தட்டுல வச்சு தாலாட்டம் சொன்ன தலைவர் கேப்டன், அவர் சொன்ன வார்த்தை ஜெயிக்கணும். எத்தனையோ இளைஞர்களுக்கு உங்க அப்பாவோட கனவை நிறைவேற்ற தான் நீங்க உங்க குடும்பத்துல இருக்கும். அதே மாதிரி எங்க அப்பாவோட கனவை நிறைவேற்ற இந்த விஜயபிரபாகரன் அரசியல் மேடையில நான் ஏறி இருக்கேன்னா அது எனக்காக இல்ல, உங்களுக்காக மட்டும்தான். இன்னைக்கு புது கட்சிகள் வரலாம், புது தலைவர்கள் உருவாக்கலாம், இன்னைக்கு என்ன வேணாலும் நடக்கலாம். ஆனா கேப்டன் சொன்னது எதுவும் மாறக்கூடாது. எங்க அப்பா சொன்ன இந்த மக்களுக்கு எதுவும் நடக்கக்கூடாது. கடைசி வரைக்கும் மக்கள் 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 மக்களே வாழ்ந்த தலைவர் கேப்டன். அன்னைக்கு டிசம்பர் இருபத்தி எட்டு அவர் மறையும் போது கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு பேர் லட்சம் மக்கள் அன்னைக்கு கோயம்பேடு நோக்கி இருந்தாங்க. இன்னைக்கும் தினந்தோறும் அஞ்சாயிரம் பேர் மக்கள் இன்னைக்கு வராங்க. அவங்களுக்கு சாப்பாடு இன்னைக்கு நம்ம அன்னதானம் வைக்கிறோம்னா இன்னைக்கு நாங்க சுயநலமா நான் தடுத்திருக்கலாம், எங்க அம்மா எதுக்குன்னு சொல்லிருக்கலாம். ஆனா கேப்டன் எங்க அப்பாவை தாண்டி எங்க தலைவர் இன்னுமே எங்க உள்ளத்துல வாழ்ந்துட்டு இருக்கார். அன்னைக்கு டிசம்பர் இருபத்தி எட்டு கேப்டன் மண்ணுல புதைக்கப்படல, பல கோடி மக்கள் இதயத்துல விதைக்கப்பட்டிருக்கார்.
இன்னைக்கு உங்களை எத்தனையோ, நான் உண்மையை சொல்லி எல்லா தலைவரும் உங்களை ஏமாத்துறாங்க, எல்லாருமே நீங்க நாடகம் ஆடுறாங்க. எங்களுக்கு நாடகம் இன்னைக்கு எல்லாருமே நீங்க சொல்லிருக்கீங்க, சினிமா நடிக்க தெரிஞ்ச தலைவருக்கு நிஜ வாழ்க்கையில் நடிக்க தெரியலன்ட்டு. அதேதான் தேமுதிக தொண்டர்கள் எல்லாருக்குமே எங்களுக்கு நடிக்க தெரியாது. அழுகுனா நாங்க அழுவோம், சிரிக்கணும்னா நாங்க சிரிப்போம். எங்களோட எமோஷன்ஸ் எங்களுக்கு கண்ட்ரோல் பண்ண தெரியாது. இன்னைக்கு நான் உரிமையோட கேட்கிறேன், எனக்கு நீங்க ஆதரவு கொடுக்கணும். பெண்களாக நீங்கள் இளைஞர்கள் எனக்கு நீங்க ஆதரவு கொடுக்கணும். ஏன்னா கேப்டன் எங்க சொத்து இல்ல, உங்க சொத்து. கேப்டன் தமிழ்நாட்டோட சொத்து, உங்க சொத்து கேப்டனா நானும் உங்க சொத்து தான். உங்க வீட்டு மகனாக நானும் உரிமையோட கேட்பேன். தேமுதிக முரசுக்கு தமிழ்நாடு முழுவதும் நீங்க ஆதரவு கொடுக்கணும். கேட்பது என் உரிமை, கொடுப்பது உங்க கடமை. திரும்பியும் சொல்றேன், கேட்பது என் உரிமை, கொடுப்பது உங்கள் கடமை. கேப்டன் எத்தனையோ மீட்டிங்ல சொல்லியிருக்கிறார், தொண்ணூறோட நான் மக்களுக்கு உதவி செஞ்சு நிறுத்தி இருப்பேன் அப்படின்ட்டு. கல்யாணம் ஆனது என்னன்னா, கல்யாணம் ஆனதுக்கு பிறகு என் மனைவி தடுத்திருந்தால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறோட இந்த மக்களுக்கு உதவி செஞ்சு நிறுத்தி இருப்பேன். கேப்டன் மறைந்தும் அடுத்த மூணு வருஷம் மாயம் இன்னைக்கும் மக்களுக்கு சேவை செஞ்சுட்டு இருக்கோம்னா நாங்க எல்லாருமே கேப்டனோட வழிதான், கேப்டனோட ரத்தம் தான். இன்னைக்கு மீடியால என்ன வேணாலும் அவங்க பேசிட்டு போலாம், எதுவும் உண்மை இல்லை. இன்னைக்கு மக்களாக நீங்கள் திரும்பியும் சொல்ற, மீண்டும் மீண்டும் சிந்திங்க. இவ்வளவு பெண்கள் இருக்கீங்களே, எத்தனை அவதூறு எங்க பொதுச் செயலர் எங்க அம்மா மேல போட்டிருப்பாங்க, சிந்திங்க என்னென்ன அவதூறு பரப்புனாங்க. ஆனா கேப்டன் மறைவுக்கு பிறகு இன்னைக்கு நீங்க என்ன சொல்றீங்க? அன்னைக்கு இன்னைக்கு திருமதி பிரேமலதா விஜயகாந்த் இல்லைன்னா இன்னைக்கு கேப்டன் இல்ல, அது உண்மை நிலை. இன்னைக்கு உங்க வீட்டுல இவ்வளவு பெண்கள் இருக்கீங்க, உங்க உங்க தம்பி, உங்க அண்ணன், உங்க உங்க புருஷன், உங்க அப்பா அம்மா அப்பா யாருக்கு ஒரு சின்ன ஒரு காய்ச்சலோ ஒரு தலைவலி எது வேணா இப்படி துடிச்சு போறீங்க. சிங்கம் மாதிரி இருந்தார் கேப்டன். கடந்த பத்து வருஷம் ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தல் இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் எங்க அம்மா எங்க அப்பாவை எப்படி பார்த்திருக்காங்கன்னு இந்த நாலு சோதரர்கள் சாலி நம்ம வீட்டுக்கு தான் தெரியும். சும்மா எங்க தொண்டர்கள் எங்க அம்மாவுக்கு ஜான்சி ராணின்னு பட்டம் வைக்கல. ஜான்சி ராணி படத்தை பார்த்திருக்கீங்களா? போருக்கு போற மாதிரி குதிரையில உட்காந்து குழந்தைய முதுகுல சுமந்துட்டு அந்த ஜான்சி ராணி போருக்கு போவாங்க. அதே தான் திருமதி பிரேமலதா விஜயகாந்தும் கேப்டனை முதுகுல சுமந்துட்டு கட்சியை குதிரை மாதிரி சவாரி செஞ்சு எதிர்கட்சிகளோட வீசுற அவதூறை தாக்கி ஒரு தனி பெண்மணியா தமிழ்நாட்டில் இன்னைக்கு ஒரு ஒரே ஒரு தமிழ் தமிழ்நாட்டுல பெண் தலைவராக திருமதி பிரேமலதா விஜயகாந்த் மட்டும்தான். இன்னைக்கு இவங்க செஞ்சு இன்னைக்கு இவ்வளவு போராடுறாங்க. பெண்களாக நீங்கள் உங்க ஆதரவு கொடுக்கணும். இன்னைக்கு திருமதி ஜெயலலிதா அவ்வளவு பெரிய ஆளுமை ஆனாங்கன்னா அவங்க திறமைக்கு மக்களாக நீங்கள் ஆதரவு கொடுத்ததுனால தான் அவங்க அவ்வளவு பெரிய ஆளுமை. அதே மாதிரி திருமதி பிரேமலதா விஜயகாந்த் மக்கள் நீங்க ஆதரவு கொடுத்தாங்கன்னா பத்து மடங்கு பெரிய ஜெயலலிதா திருமதி பிரேமலதா விஜயகாந்த் வருவாங்க.
அது எந்த மாற்று கருத்துமே இல்ல. நீங்க சிந்திக்கணும். இன்னைக்கு நான் வரேன் போறேன் பேசுறேன் கை தட்டுறேன்னு மட்டும் இல்ல, நான் இன்னைக்கு பேசுறது கொஞ்சம் யோசிங்க. இன்னைக்கு நான் வந்து பேச சூப்பரா பேசினாப்புலப்பா கேப்டன் பையன் விஜய் பிரபு நல்லா பேசினாரு. அப்படியே வீட்டுல பேசுங்க, ஒரு பத்து நிமிஷம் பேசுங்க, போனை நோண்டுவீங்க, வேற ஒரு தலைவர் பேசுவாரு. அவர் ஏதாவது சொல்லுவார், அட இவரும் நல்லா பேசுறாரும்பாங்க. அப்புறம் அப்படியே மாத்துறீங்க, அப்ப இன்னொரு தலைவர் பேசுறாரு, அட இவர் நம்ம மொழியை பத்தி பேசுறாரு, அடுத்தவர் ம-, மதத்தை பத்தி பேசுறாங்க. அப்ப இது நம்ம மொழி வேணும், நம்ம ஜாதி வேணும், நம்ம மதம் வேணும், பெண் உரிமை, இப்படி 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 நம்ம பிரிச்சு வச்சிருக்காங்க எல்லாம். ஆனா எந்த மதமும் எந்த ஜாதியும் இல்லாத ஒரே கட்சி தேசிய முற்போக்கு திராவிட கழகம் மட்டும்தான். எங்க அப்பா எத்தனையோ மீட்டிங்ல சொல்லுவார், இந்த காத்துல எங்கயா தெரியுது ஜாதி மதம்ட்டு, நீ சுவாசிக்கிற காத்துல எங்க இருக்குன்ட்டு. பசின்னு வந்தா எல்லாருக்குமே சோறு போடுற தலைவர் தான் கேப்டன். என்ன ஜாதி என்ன மதம் போட்டு சோறு போடுறவர் இல்ல. அதுதான் தேமுதிக. அது மக்களாக நீங்கள் சிந்திக்கணும். இன்னைக்கு நம்ம மொழியை வச்சு மதத்தை வச்சு ஜாதியை வச்சு இங்க எல்லாரையுமே பிரிச்சுட்டு இருக்காங்க. நீங்க கொஞ்சம் தெளிவாங்க. இளைஞர்கள் கூட நான் சொல்றேன், இளைஞர்கள் நீங்க தெளிவாங்க. உங்க அப்பா அப்படி சொல்றாங்க உரிமையோட உங்க அப்பா அது தவறுன்னு நீங்க எடுத்து காட்டுங்க. அடுத்த கட்ட தலைமுறை என்ன நமக்கு சொல்லி சொல்லி கொடுப்போம். நம்ம அப்பா அம்மா நம்மளுக்கு சொல்லி கொடுத்தாங்க, நம்மளை சரியாதான் வழி நடத்துறாங்க, இல்லைன்னு சொல்ல. ஆனா இன்னைக்கு நமக்கும் அறிவு இருக்கு. இன்னைக்கு நம்மளும் கொஞ்சம் தொலைநோக்கு பார்வையோட சொல்லும் போது சில விஷயங்கள் நம்ம தாய் தந்தையை சொன்னாங்கன்னா அவங்களுக்கு புரிய வைங்க. அது ஒவ்வொரு இளைஞரோட கையிலையும் அது இருக்கு. இன்னைக்கு இந்த விஜயபிரபாகரன் அவரும் நடிகரோ ஏதோ இல்ல, ஆனா ஒரு நடிகராய் தான் ஆட்சியை பிடிக்கணும்னா அதுக்கும் நான் தயாரா இருக்கிறேன்னு தான் இந்த நேரத்துல நான் சொல்றேன். இன்னைக்கு கேப்டன் எத்தனையோ நடிகர்கள் எத்தனையோ டைரக்டர் உருவாக்குனாங்க. ஆனா இன்னைக்கு கேப்டன் மகன்களுக்கு உருவாக்க யாரும் இல்ல. அதுக்காக திரும்பியே சொல்றேன், ஆனா அப்பா வயசுல ஓ-, ஓடுற குதிரை மேலதான் பந்தயம் கட்டுவாங்க. ஆனா அதுக்காக நான் என்னைக்குமே இந்த செகண்ட் வரைக்கும் நான் சொல்றேன், எதுக்குமே நாங்க நானும் சரி என் தம்பி சண்முகம் பாஞ்சு எதுக்குமே பயந்தது இல்ல. அது ஏன்னா எங்களுக்குள்ள இருக்க அந்த நம்பிக்கை. ஏன் இதை சொல்றேன், இது எங்க அப்பா சொ-, சொல்லி கத்து கொடுத்துருக்காரு. நான் சின்ன வயசுல எங்க அப்பாவோட ஜாஸ்தியா இருந்தப்போ கடைசி காலத்து அப்பா கூட இருந்ததான் ஜாஸ்தி. என்னதான் கேப்டனால முடியலனாலும் அவர் நடக்க முடியல பேச முடியலனாலும் கேட்பேன், என்ன என்னப்பா நம்ம கட்சி ஜெயிச்சிருமா, மக்கள் நமக்கு ஆதரவு கொடுப்பாங்களான்றப்போ அந்த நாலு விரலை மடக்கி அந்த கட்டை விரலை அப்படி காமியா பாருங்க கேப்டன். இதுதான் தினமும் அந்த நம்பிக்கை. என்னதான் ஒரு நாள் முடியலாம அந்த தைரியம். இன்னைக்கு நமக்கும் திமுக அதிமுக வேற எந்த கட்சிக்கும் என்ன வித்தியாசம்? அதே ரெண்டு கை, அதே ரெண்டு கால், அதே ரெண்டு கண், அதே வாய், அதே மூக்கு, அதுதானே. இன்னைக்கு அவங்க மட்டும் ஏன் பெருசா தெரியுறாங்க, தேமுதிக ஏன் சிறுசா தெரியுது? என்ன விஷயம்? இத்தனை வருஷம் அவங்க ஆட்சியில இருந்தாங்க, கொள்ளை அடிச்சு வச்சிருக்காங்க, பொருளாதார எலெக்ஷன் ஓட்டு கொடுத்து ஜெயிக்கிறாங்க, அவ்வளவுதான். அவங்க இருக்கிற காசெல்லாம் ராபின் ஹுட் மாதிரி நம்ம திருடி வச்சுட்டு நாங்க மக்களுக்கு சதன், நாங்களும் தான் ஹீரோ, நாங்களும் தான் எஜமானர்கள், நாங்களும் தான் ஆட்சி அமைச்சிட்டு போக போறோம்.
இன்னைக்கு யா கேப்டன் சொல்ற எந்த கட்சியும் பெரிய ஆள் இல்ல, மக்கள் நீங்கள் தான் எஜமானர்கள், நீங்கள் தான் கடவுள். அந்த போய் ஓட்டுல பட்டன் போடுறீங்களே, ரெட்டையில உதயசூரியன் பதில முரசுக்கு நீங்க குத்துனீங்கன்னா நீங்க தான் கடவுள். அதுதான் உண்மை. இதைத்தான் கேப்டன் கடந்த இருபது வருஷமா மக்கள் கிட்ட சொல்லி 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 எவ்வளவோ போராடினார். ஆனா மீடியா அதை வேற மாதிரி திசை திருப்பிடுச்சு.
சரி சரி சரி.
இன்னைக்கு அவரோட மகனாக நானும் அதே தான் சொல்லிட்டு இருக்கேன். என்னையும் திசையை திருப்பிடாதீங்க, உங்களை நோக்கி என்னை இழுங்க. அதை தான் நான் கேட்கிறேன்.
இது
இன்னைக்கு உங்களுக்காக தான் நான் இருக்கிறோம். கண்டிப்பாக புதுக்கோட்டை தொகுதியிலிருந்து மக்கள் ஆதரவோட இனி எந்த கூட்டணியில தேமுதிக இடம்பெறதாலும் அந்த கூட்டணி தான் ஜெயிக்கும். புதுக்கோட்டையில கண்டிப்பா தேமுதிக சீட்டு வாங்கும். மக்கள் ஆதரவோட இங்க ஜெயிச்சு நாங்க கோட்டைக்குள்ள போவோம். நான் உறுதியா நான் சொல்றேன். அதனால் ஒன்பது பத்து மழை வந்தாலும் வரும், அதனால அதை முடிச்சுக்கிறேன். வரவேற்பு கொடுத்த அனைத்து நிர்வாகிகளுக்கும் தொண்டர்களுக்கும் பொதுமக்களுக்கும் மகளிர் அணிக்கும் நான் நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். மாவட்ட செயலாளர் கார்த்திகேயன் அண்ணன், சசிகுமார் அண்ணன், தலைமைச் செயலர் பாரதி.